விரால் மீன் குழம்பும் குத்தரிசி சோறும்.
இறால் இறால்.
ஆ, அப்போ பயங்கர கறி தான் அன்றைக்கு ஒரு புடி.
ஓ, இது ஆற்றுல பிடிச்ச மீன் தானே, எல்லாம் கலவன்.
கல
சரியா? இப்போ நான் முருங்கலை போடுறேன் கறிக்கு, குழம்புக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும்
வேற லெவல் டேஸ்ட். வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கு என்ன ஆசன், பக்கத்தில் யாருன்னு பார்ப்பீங்கன்னு? ஆமாம், இனி வந்து அடிக்கடி நாங்கள் வந்து சமையல் காணொலிகளை வந்து உங்களுக்கு தரவுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். என்ன சித்தி?
ஓ,
இனி வந்து சித்தி இன்றைக்கு எங்களுக்கு விரால் மீன் குழம்பு, விரால் மீன் குழம்பு தானே வைக்க போகிறோமே?
விரால் மீன் குழம்பு.
விரால் மீன் குழம்பு வைக்க போகிறோம். விரால் மீன் குழம்பும் குத்தரிசி சோறும், அதாவது சிவப்பரிசி சோறு. இப்போ நம்ம இந்தியாவில் இப்போ மட்டக்களப்பு மாவட்டங்கள்ல எல்லாம் சிவத்தரிசி சோறில் இல்லைண்ணே, எங்கே போனாலும் வெள்ளை அரிசி தானே நம்ம சாப்பிட்றோனே.
ஓ ஓ
ஆனால் இனி நாங்கள் சிவத்தரிசி சோறில் வந்து சமைக்க போகிறோம். அதனால் இன்றைக்கும் அந்த குத்தரிசி சோறு சோறு ரெடி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக வந்து விரால் மீனை வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அந்த இந்த விரால் மீன் வந்து நாங்கள் எங்களுடைய ஆற்றுல பிடிச்ச ஆறு ஆறுண்டு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் செஞ்சு போட்டு கொஞ்சம் தண்ணி சேமித்து நிற்கும். அந்த ஒரு பெரிய அளவான ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்கும், அதுகளெல்லாம் சேமித்து நிற்கும். அதில் வந்து இந்த டைமுகளில் கோடை காலம், அப்போ இது டைமில் பிடிக்கிறேனே மீன்.
ஓ,
அப்போ இன்றைக்கு நாங்கள் பிடிச்ச மீன் தான் இந்த இருக்குது பாருங்கள், விரால் மீன், அடுத்த செல்வன் மீன், கோல்டன் மீன் சொல்லுவாங்கண்ணே. இந்தியாவில் ஹோட்டல் மீன் சொல்கிறேன்.
கோல்ட்ட மீன்.
ஆ, இந்தியாவில் கோல்டன் மீன் சொல்கிறேன். யாழ்ப்பாண பக்கம் செல்வன் மீன் சொல்கிறேனே, யாழ்ப்பாண பக்கம் செல்வன் மீன் சொல்கிறேன்.
ஓ,
இந்த பாருங்கள் விராலை. அப்போ இன்றைக்கு ஒரு பயங்கரமான கறி மீன் குழம்பு கொண்டு வைக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறார்கள் அடுத்த சமையலுக்கு யாராவது சாப்பிட வர போகிறீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், சாப்பிட வாங்கன்னு. சாப்பிட வரலாம் தானே எல்லாரும்?
சாப்பிட எல்லாரும் வாங்கோ.
எல்லாரும் வாங்க, எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கிடைக்கும். இங்கே பாருங்கள் மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது துடிக்க துடிக்க அறுத்து, அதாவது இந்த மீனெல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வயல் கரைகளில் வந்து பிடிக்கிற மீனெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இயற்கையாக நம்மளை பிடிச்ச மீன் வந்து இன்றைக்கு நல்ல ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மிளகாய், வெங்காயம்,
மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பூல், மிளகாய்த்தூள், அடுத்த மாங்காயும் இருக்குண்ணே.
வெள்ளைப்பூடு, கருகப்புல்லு, மிளகாய்த்தூள். ஓ,
மாங்காய் என்னதுக்கு? மாங்காய் போட்டால் நல்லா இருக்குமா?
மாங்காயில் கொறுக்காய், கொறுக்காய்.
ஆ ஆ இந்தா இருக்குண்ணே. இது கொரக்காய் என்று சொல்கிறவங்க. இதில் பழப்புளி விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குண்ணே. பழப்புளி தான் கூட விடுறவங்க யாழ்ப்பாணம் பக்கம்ண்ணே.
ஓ, அது விரால் மீனுக்கு கொறுக்காய் தான் போடணும்.
ஆ ஆ இது போட்டோம்டா சரி பார்ப்போம்,
மிளகு வெள்ளைப்பூடு எல்லாம் குத்தி போட்டால் நல்லம்.
நல்லா இருக்கும்.
ஆனால் குத்துறதுக்குரிய வசதி இல்லை. ஆனால் வெட்டி வெட்டி சின்ன சின்ன வெட்டி வெட்டி போட்டு சமைக்கலாம்.
ஏண்டா நாங்கள் இப்போ தோட்ட ஏரியாக்குள்ளே இருக்கிறோமனே, அதனால் வீட் ஓ ஆமாம் ஆமாம்.
வீட் வீட்டை இருந்தால் உரல் எல்லாத்துலேயும் குத்தி போடலாம். அதுக்காக நாங்கள் தோட்டத்துக்குள்ளே இருந்து சமைக்கிறோம்.
தோட்டத்துக்கு இருக்கிற மண்டோடியா இந்த சமையல்.
மிளகாய் தூளும் போடணும். மிளகாய் ரெண்டு கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும் கறிக்கு.
ஆ இங்கே பாருங்கள், விரால் மீன் இருக்கா பார்த்து வாங்க எப்படி இருக்குன்ட்டு. சும்மா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்க. துண்டு துண்டா. ஏன் உரிக்கிற?
உரித்து தான் சமைக்கிறது.
உரிச்சு சமைச்சா தான் சரி. என்ன
ஓ,
விரால் மீன் என்றாலே உரிச்சு சமைக்கணுமா இல்லை எல்லா மீனும் உரிக்கணுமா?
விராலும் குரட்டை மீன் அதுகளை உரிக்க தான் வேணும்.
ஆ ஆ உரிக்கத்தான் வேணும்.
செல்வம் கோல்டன் அதெல்லாம் உரிக்க தேவையில்லை.
ஆ ஆ ஆ எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ ஒண்டா வெட்டுறோம். இப்போ தனித்தனியாக இப்போ டிசைனுக்கு வெட்டி வச்சு போடலாம் தான். நான் இப்போ தோட்ட ஏரியாண்டோடையா இப்போ எல்லாத்தையும் வந்து ஒண்டா வெட்டி போட்டு அப்புறமா வதக்குறேனே,
ஓ, எண்ணெய்
எண்ணெய் போட்டு வதக்குறேனே.
எண்ணெய் போட்டு வதக்கி போட்டு அதை ஒன்று ஒன்றா காட்டுறேன்.
ஆ ஆ சரி சரி. இதில் வெள்ளைப்பூண்டு, அடுத்த வெங்காயம், பச்சை மிளகாய், அடுத்த கறிவேப்பிலை, இப்படி நாலு சாமான் ரெடி ஆயிடுச்சு. நாலு பொருட்கள் ரெடி. அடுத்ததாக வந்து இது என்ன இது?
கொருக்கா புளி,
கொரக்காப்புளி.
கொருக்கா புளி போடணும் விரால் மீனுக்கு.
ஆ அடுத்ததாக வந்து கொரக்காப்புளி.
கொஞ்சம்
குழம்புக்கு வந்து நிறைய தேங்காய் போடணுமா?
கொஞ்சம் திருவண்ணாச்சி போதும்
கொஞ்சம் திரும்பினா போதுமே.
போதும்.
போதும். சட்டி காயணுமே.
சட்டி சூடாகினதுக்கு பிறகு தான் எண்ணெய் விடணும்.
ஆ இப்போ என்ன செய்ய போகிறோம்? முதலாவதாக வந்து
முதலாவதாக வெங்காயம், வெள்ளைப்பூடு, கறிவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டு வதக்குறது.
ஆ வதக்குறேன்.
எண்ணெய் விட்டாச்சு.
ஓகே.
கொதிக்கட்டும் கொஞ்சம்.
நல்லா கொதிக்கணுமேனே.
ஓ, கொஞ்சம் எண்ணெய் கொதித்தது பிறகு தான் நல்லா வரட்டி எடுக்கலாம்.
ஆ ஆ
எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிக்குது. கொதிக்கக்குள்ளே வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வருது. பொரியக்குள்ளே மிளகாயை போடணும்.
ரெண்டாவது வந்து மிளகாய் போடுவோமேனே.
ஓ, ரெண்டாவது மிளகாயை போடணும். ரெண்டாவது மிளகாய்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்க நேரம் எடுக்கிறதா?
ஓ,
ஆ ஆ
புறவு மூன்றாவது வெள்ளைப்பூடு போடணும். வெள்ளைப்பூடு வேகமாக வதங்கிரும்.
ஆ ஆ அது வேகமாக வதங்கிடுமேனே.
ஓ
அது நம்ம இடித்து போட்டோமேண்டா இன்னும் இலகுவேனே.
ஓ, இடித்து போட்டால் நல்லம். ஆனால் இடிக்கிறதுக்கு வசதி இல்லைஞ்சு தோட்டத்துக்குள்ளே இருக்கிறதால.
ஆமாம் ஆமாம். தோட்டத்துக்கு இருக்கிறதால இடிக்கிற கேட்ட வசதிகள் நாங்கள் கொண்டு வரல.
ஓ,
பார்ப்போம் இன்னொரு சமையலுக்கு பார்ப்போம். கோழிகளுக்கெல்லாம் இடித்து அரைச்சி போட்டோம்னா நல்ல மனே.
கோழி சமைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நிறைய சாமான் சேர்த்துக்கொள்ளணும்.
ஆ ஆ ஆ ஆ மிளகு.
வெந்தயம் சேர்த்துக்கொள்ளணும், சீரகம் சேர்த்துக்கொள்ளணும், மிளகு சேர்த்துக்கொள்ளணும்.
ஆ ஆ மீனுக்கு அதெல்லாம் தேவையில்லைண்ணே.
மீனுக்கு தேவையில்லை அதெல்லாம். ஓ, இது கறிவேப்பிலை.
மீன் அந்த ஆ ஆ
கறிவேப்பிலை.
நல்ல வாசம் அடிக்குது, கமகமண்டு வாசம் அடிக்குதான். நல்ல வாசம் அடிக்குது.
சரி, எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் இது வதங்கணும். பொரிஞ்சு வதங்கி வடிவா வரும்.
வாவ், நல்ல வாசம் அடிக்குது கமகமண்டு. வதங்க வதங்க தானே நல்ல வாசம் பெறுதுன்னு.
ஓ, நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகுதான் தேங்காயை புழிஞ்செடுப்போம். வதங்கட்டும்.
அது வதங்குற நேரத்தில் நம்ம தேங்காயை புளிஞ்சு எடுத்துடலாமனே.
ஓ,
தலைப்பால் மட்டுமா விடுற? எத்தனை தடம் புளியிற?
இல்லை பால் ஒரு மூன்று தரம் புழிஞ்சு விட்டால் காணும்.
மூணு தடம் புளிஞ்சா போதுமனே.
குழம்பு தானே.
ஆ ஆ பெஸ்ட்டாக தலைப்பால் எடுத்து வேறையா வைக்கிறதா?
இல்லை, எல்லாத்தையும் விட்டு சமைக்கலாம். தலைப்பாலும் மீனுக்கு தேவையில்லை.
ஆ ஆ சொதிக்கு தான் அப்படி செய்கிறேன்னு.
ஓ, சொதி வைக்கிறேன்டா தலைப்பாலை வேறு எடுத்து வைக்கணும். வதங்க வதங்க பிரட்டி பிரட்டி விடணும். அப்போ எல்லாம் சமனா பொரிஞ்சு வரும்.
எப்படி வதங்குதுண்டு பாருங்க.
அடுத்ததாக வந்து விறகு அடுப்பில் சமைக்கிறது டேஸ்ட்டாக இருக்குமே.
ஓ,
கேஸ் அடுப்பை விட விறகு அடுப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே.
விறகு அடுப்பு தான் நல்லா.
நல்லா.
விறகு அடுப்புக்கு மண் சட்டியும் இருந்தால் போ நல்லது. ஆனால் இங்கே தோட்டக்காணிக்குள்ளே இல்லை அது.
ஆ ஆ
அதிலிருந்து தான் இப்படி சட்டியில் சமைக்கிறோம்.
இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசனை வருமேனே
ஓ, மண் சட்டியெல்லாம் நல்லா சுவையாக இருக்கும் கறி.
கறியா? ஆ
நாங்கள் சமைக்கிற போல் நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும்.
வீ வீட்டில் சமைச்சு பாருங்கள், எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். விரால் மீன் ஆனால் எடுக்கிற கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஆட்கள் இப்படி சமைச்சு பாருங்கள். இல்லை இதை விட வேறு விதமாகவும் சமைக்கிற ஆட்கள் இருப்பாங்கண்ணே.
ஓ,
ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் வேறு வேறு விதம் சமைப்பாங்களா?
இதை விட நல்லா சமைக்கிருப்பாங்க. இல்லாட்டி கொஞ்சம் கறியை இப்படி வதக்காமலுக்கு எல்லாத்தையும் போட்டு தேங்காயை புழிஞ்சு ஊற்றி இப்படி அடுப்பில் வச்சாங்கன்னா அப்படியும் சமைக்குவாங்க.
ஆ ஆ ஆ அந்த இதுலேயும் சமைக்கும்.
ஆனால் இப்படித்தான் நாங்கள் சமைக்கிறது. கொஞ்சம் எல்லாத்தையும் வதக்கி எல்லாம் போட்டு சமைச்சா நல்லா இருக்கிறது.
ஆ ஆ
நீங்களும் இப்படி சமைச்சு பாருங்க.
ட்ரை பண்ணி போட்டு கீழே சொல்லுங்க என்ன, கமெண்டில் எழுதுங்க எப்படி இருக்குன்னு உங்களோட சமையல்.
கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் டைம் போகும் தான். எல்லாம் பொரியணும், பொரிஞ்சால் தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ பின்னுக்கு பார்க்க நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். பனைமட்டை வேலி, பனைமட்டையால் அப்படி ஒரு வேலி அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், எங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற மாமரம் ஒன்று பூத்துருக்கு. அதாவது விளையாட்டு மா சி விளையாட்டு மாமரமா விளையாட்டு மாமரமா விளையாட்டு மாமரம்னு நினைக்கிறேன். எப்படி ஒன்று சொல்லுவாங்க, விளையாட்டுன்னு பூத்துருக்கு.
விளாட்டு மாமரம்.
செவ்விளனி அடுத்ததாக பாருங்கள், செவ்விளனி ஒன்று இருக்குது. செவ்விளனி என்று அன்னைக்கு சொல்கிறேன், இங்கே திம்பிலி என்று சொல்லுவாங்க. அப்படி நிறைய நிறைய பேர்லாம் வைப்பாங்க இதுகளுக்கு.
சரி, கறியை கொஞ்சம் திறந்து பார்ப்போம். இப்போ கண்ணீரம் தானே கொஞ்சம் கொதிக்க விட்டேன் நான். மிளகாய் தூளெல்லாம் போட்டு நல்லா கொதித்ததுக்கு பிறகு மீனை போட்டால் நல்லா இருக்கும்.
வா, வேற வேற
மீனை போடுவோம் குழம்புக்குள்ளே.
இப்போ ரெண்டு மீனையும் போடுறோம், கோல்டனும் போடுறோம்.
எல்லாம் கிடக்குது. உழுவ மீன் கிடக்கு, கொ ஓ சினை கிடக்கு, கொக்குச்சான் மீன் கிடக்குது, விரால் மீன்.
இது என்ன சீனே கொக்குச்சானுண்டா இது இந்தாக்கிறேனே.
இதுதான் கொக்குச்சான். ஓ, அது அடியில் போயிட்டுது.
இந்த இப்போ போடுறதான் விரால் மீன்.
ஓ, இறால் இறால்.
ஆ அப்போ பயங்கர கறி தான் அன்றைக்கு ஒரு புடி
ஓ, இது ஆற்றுல பிடிச்ச மீன் தானே, எல்லாம் கலவன்.
கலவனா. ஆ
ஓ, இது விரால்.
பார்க்க ஏச்சில் ஊறுது எனக்கு குழம்பு பார்க்க.
சரி, கொஞ்சம் இப்படி பெரட்டி விட்டு போட்டு அது குழம்பு வற்றி நல்லா கொதித்து குழம்பு மீனோட பிடிக்கணும். அது வரைக்கும் கறியை கொதிக்க விடணும்.
ஊறி பிடிக்கணுமேனே.
ஓ, இந்த தண்ணி அளவு மீனில் நல்லா பிடிச்சி அவிஞ்சதுக்கு பிறகு தான் மீனை திறந்து பார்க்கணும்.
ஆ ஆ
அது வரைக்கும் மூடி வைச்சா சரி.
ஆ ஆ இப்போ மூடுவோம்.
சரி, இப்போ மூடி விடுவோம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இன்னும் வத்தணும் நல்லா. நல்லா குழம்பு இப்படி சொதிமாக இருக்கக்கூடாது. வத்துனா தான் மீன் நல்ல சுவையாக இருக்கும் எல்லாம் ஊறி.
ஆ ஆ
சரி, வரக்குள்ளே கொஞ்சம் முதல் வதக்குனது தானே, இப்போ கொஞ்சம் போட்டுட்டா சுவையாக இருக்கும். சரி சரி.
ம் பாருங்கள் எப்படி கொதிக்குது. அந்த அப்படி எண்ணெய் உறையுதுனே, இந்த மீனில் இருக்கிற கொழுப்புனே.
ஓ கொதிச்சு. ஓ கொ தோட்டத்தில் நிற்கிற முருங்கலை ரெண்டு இது முறித்து கொண்டு குழம்புக்குள்ளே போட்டால் நல்லா இருக்கும். மீன் குழம்புக்கு நிறைய போடக்கூடாது.
ரெண்டு மூணு போட்டோம்டா போதுமே.
ஓ, கொஞ்சம் போட்டால் போதும்.
இந்த அடுத்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே முருங்கலை.
சரியா.
இல்லை என்னத்துக்கு போடுற?
முரு இது இந்த பூங்கிற மணம் வேறு மணங்கள் ஒன்றும் இருக்காது.
ஆ ஆ மணங்கள் ஒன்றும் பெறாதுனே.
ஓ,
ஆ ஆ
நல்ல தான் எடுக்கணும். இதுக்குள்ளே இருக்கிறது
புழுக்கள் ஒன்றும் இல்லாமல். புழு இருக்கிறதா முருங்கல்லில் கூட?
புழு இருக்கும், ஒட்டர் இருக்கும், அதெல்லாம் பார்த்து வடிவாக ஆஞ்செடுக்கணும். இப்படி ஒரு ஒரு இலையாக ஒரு ஒரு இலையாக இப்படி எடுத்து நல்ல இலையைத்தான் போடணும்.
ஆ ஆ
நீங்களும் போட்டு சமைச்சு பாருங்கள், நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்.
இந்த மணம் பெறாதுனே, மீன்ன்ற மணம்.
ஓ, அதுக்காக நாங்கள் மீன் கழுவலைன்ட்டு நினைக்காதங்கோ, மீன் கழுவுனது தான்.
அதான் அதான் அது என்னண்டா அந்த மீன் எப்படி இருந்தாலும் மணக்கிற அந்த தொ தொம்பல் மணக்கிறன்னு சொல்லுவாங்கண்ணே சேறு.
ஓ, கொஞ்சம் சாப்பிட்டா தேவையில்லைன்ற மாதிரி போகும். ஆனால் இதெல்லாம் போட்டு சமைச்சா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்கும்.
ஆ ஆ ஆ அந்த இது அப்படி.
ஓ
அதுக்காண்டி தான் முருங்கல் உருவப்படுது. இந்த பாருங்க எப்படி கொதிச்சுட்டு இந்த வத்திட்டு நல்லானே.
ஓ சரியா, நிறைய போட தேவையில்லை. கறிவேப்பிலை போடுற மாதிரி கொஞ்சம் போட்டால் சரி முருங்கலை.
ஆ ஆ
சரியா, இப்போ நான் முருங்கலை போடுறேன் கறிக்கு, குழம்புக்கு போட்டால் இனி இறக்கணும். சரி, இனி கொஞ்ச நேரத்துக்கு வச்சிக்கலாது.
அப்படி. ஆ
சரி சரி
ஓ கறி ரெடி.
சரி. சோப்பரிசி சோறும் விரால் மீன் குழம்பும் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க. கோல்ட்டை மீனும் விராலி மீனும் குழம்பு சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க
பாப்போம் எப்படி இருக்குண்டு. விரால் மீன் குழம்பும் அடுத்த குத்தரிசி சோறும், சிவப்பரிசி அதில் என்ன இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
சிவப்பரிசி. ஓ
அதாவது மணம்ன்ற ஒன்றும் இல்லை, மீன் மணமே இல்லை அவ்வளோக்குண்டு. ஆ அந்த மாதிரி இருக்குது. எத்தனை கோப்பை நான் சாப்பிடலாம். என்ன கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க
ம் சாப்பிடு. ம்
எப்படி இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும்
வேறு லெவல் டேஸ்ட். ம் நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
ம்
உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கண்ணே.
ஓ
அதோட நம்முடைய யூடியூபுக்கு வந்து புதுசாக வந்துக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ச்சியாக போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்குமே.
ஓ
அப்போ தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒரு ஒரு வீடியோ போடுவோம். அப்போ அதில் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களோட வீட்டிலே. நாளைக்கு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுவோமே.
ஓ
ஓகே, சாப்பிட்டு நான் முடிச்சிடுறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் ஒன்று காட்டுங்க.
பாய்.